Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட best selling collection, hot selling collection, premium Kanchi bridal silk saree. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வரைக்கும் மோர் தென் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டிசைனாவது நம்மளோட பொட்டிக்கில் போட்டிருப்போம். இந்த பர்டிகுலர் மெட்டீரியலில் நம்ம எப்போ கொண்டு வந்தாலும் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் அண்ட் ஃபாஸ்ட் மூவிங்கில் எல்லா கலர்ஸுமே சோல்ட் ஆகும்.
அந்த மாதிரி ஃபேப்லஸான ஒரு டிசைனில் இந்த டைமும் லான்ச் பண்ணுறோம். பட் எப்போ லான்ச் பண்ணாலும் மினிமம் சிக்ஸ் கலர்ஸ் லான்ச் பண்ணுவோம். பட் இந்த டைம் ஃபோர் கலர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். லாங் அண்ட் ஷார்ட் பார்டர் கான்செப்டில் ரொம்ப ப்ரீமியமாக
காஞ்சி பிரைடல் செமி சில்கில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு லாவெண்டர் வித் அழகான மெரூன் கலர் கான்செப்டில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த கேட்லாக்ல உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் வாங்கலாம். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். ரொம்ப ஒரு பட்டு சாரி நீங்கள் எப்படி ட்ரே பண்ணிங்கன்னா ஒரு லுக் இருக்குமோ அதே லுக் இந்த மெட்டீரியலில் உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். நிறைய நம்மளோட ரிவ்யூஸ் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் போயிட்டு கூட செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட பிரைடல் சில்க் சாரி வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன். இந்த டைம் இது வரைக்கும் கொண்டு வந்ததை விட இந்த டைம் ரொம்ப அழகான ஒரு டிசைனில் பியூர் காஞ்சிபுரமை அப்படியே இமிட்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலரும் ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலர்லாம் பாருங்கள், ஒரு பேபி பிங்க் வித் அழகான ஒரு சி ப்ளூ கலர் கான்செப்டில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் சாரியோட பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்துடும். அண்ட் டிஷ்யூ ஃபேப்ரிக்ன்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஷைனிங் லுக் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே இருக்கும். டிஷ்யூ அப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஒரு டிஷ்யூ, பாடி ஹக்கிங் சாரி, ரொம்ப கிராண்டாக இருப்பீங்க. ஒரு சாரி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக திரும்ப திரும்ப வாங்குவீங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரிஜினல் பட்டு சாரியை அப்படியே இமிட்டேட் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சாரி உங்களுக்கு என்ன லுக் இருக்குமோ அதே லுக் இந்த சாரி உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்கும். ஒவ்வொரு கலருமே இந்த டைம் ரொம்ப நியூவாக கொண்டு வந்திருக்கும், ரொம்ப யூனிக் அண்ட் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கும். ஸோ சில்க் சாரியில் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ ரொம்ப அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் டோன்ஸ்.
அண்ட் இந்த ப்ரீமியம் பிரைடல் காஞ்சி சில்கோட price just one three double nine, free shipping all over India. செம்ம ப்ரைஸ் பாயிண்ட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ஸோ ஒரு முறை இந்த சாரீ வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாரீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டிஷ்யூ அப்படின்றதுனால ரொம்ப மொட மொடன்னு தூக்கிட்டு இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு கையில் ப்ளீட்ஸ் எடுக்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்கும். டிஷ்யூ ஃபேப்ரிக் இருந்தால் தான் உங்களுக்கு ப்ரைடல் லுக்கே ஆக்சுவலி வரும். ஸோ நிறைய ப்ரைடல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டிஷ்யூ மிக்ஸ் பேஸ் பண்ணி தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. Because அந்த லுக் அந்த சாரியில் ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஷ்யூவை மிக்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல் சாரீ, அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். ஃபோர் கலர்ஸ் இருக்குது. ஃபோர் கலர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் டோனில் கொண்டு வந்திருக்கும். Just one three double nine free shipping. Miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டுமே இருக்குது. Thank you.